என்ன தாக்குறதை விட்டுட்டு கணவர் எழுதி கொண்டிருக்கிறீங்க வெளிநாட்டு ஆன்டிகள். ஸோ பாராளுமன்றத்தில் கதைக்காம பண்ணக்கூடிய காரணம்
அரசியல் பழிவாங்கல் என்று நீங்க நினைச்சா இது
தமிழர்களுக்கு கடைசி சங்கும் ஊதுப்பட்டு அந்த வழக்கு முடியறதுக்கு முன்னா gowshalya எம்பி ஆயிடுவா, நான் மாநசபைக்கு வர வேண்டிய நம்பிக்கை இருக்கு. இப்போ கூட செவந்தி அரெஸ்ட் பண்ணல, ஆனால் ramanathan aruchchuna போனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்றதுக்கு யாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்பட்டா எனக்கு போடப்படுற ஓட்டுகளை நான் சில மச்சுகள் முடியும் வரைக்கும் தான் கஷ்டப்படுறேன். மச்சு முடிஞ்சு விசில் ஊதினா பிறகு இன்றைக்கு எங்களோட சுயேட்சை குழு வந்து மொத்தம் 16ல் 11 தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறதை தடை செய்திருக்கணும். ஸோ கதைக்கிற தடை செய்யலை, கதைக்கலாம், ஆனால் அதை ஒளிபரப்பலாம் என்று சொல்லியிருக்கணும். அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான். அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டிலும் யாராவது ஒரு தமிழ் கட்சியோட சேர்ந்து செய்வோம்.
கூட்டணி தொடர்பாக வேற ஏதாவது கட்சிகளோட பேசி இருக்கிறீங்களா? ஆட்சி
இல்லை, இப்போ நான் எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன், யாரோடையுமே பேசல. கயந்திரமார் பொன்னம்பலம் அண்ணன் வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர், யாரோடையுமே பேசல. தற்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவாக வெண்டு எங்களை விட நல்லா வெண்டுச்சு, அவை ஆட்சி அமைக்கல ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன். எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும், என்பிபி அல்ல, எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இயலாட்டி என்னுடைய கண்டஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன். அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அவை உதவி செய்யணுமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
வடக்கு கிழக்குல எல்லா சபைகள்லேயும் வேட்புமனு தாக்கல் செய்துட்டீங்களா? இல்லாட்டி
ஓ இல்லை, இப்போ மன்னார் ஒன்றுமே தாக்கல் செய்யலை. யாழ்ப்பாணத்தில் 17ல் 11 தாக்கல் செய்திருக்கிறோம். மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகும்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நான் எனக்கு டைம் கொஞ்சம் காணாம போயிட்டப்போ நான் முந்தினா தான் காசு ஒன்றும் இருக்கையில் முந்தினாத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டினான். வவுனியா வந்து 5ல் 4 கட்டியிருக்கிறோம். முல்லைத்தீவு 4ல் 3 கட்டியிருக்கிறோம். கிளிநொச்சி 3ல் 2 கட்டியிருக்கிறோம். மற்றது பூனை வரைக்கும் நம்ம 1 கிடக்கு கட்டுறதுக்கு அது 24 வரைக்கும் டேட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கு
கிழக்கு மாநிலத்தில் எப்போ திருகோணமலையில் அது வந்து கூட எங்களோட சகோதர மொழி பேசுகிறாங்கன்ற இது பெரும்பான்மை கூட தமிழ் இடங்கள்ல எல்லா இடமே காட்டியிருக்கிறோம். மற்றது மட்டக்களப்புலையும் காட்டியிருக்கிறோம்.
அம்பாறையில்
அம்பாறையில் காட்டியில்லை இந்த முறை.
இந்த ஆறு சபையிலே கட்டாததுக்கான காரணம்
அப்போ ஒன்று முதலாவது காசு பிரச்சனையிடா, உண்மையாகவே காசு பிரச்சனையாக இருந்தது. நேற்றிரவு வரைக்கும் காசு வந்து கொண்டு இருந்தது. கணவர் எழுதி கொண்டிருக்கிறீங்க வெளிநாட்டு ஆன்டிகள் இந்த காசு ரெண்டு எழுதுற எனக்கு பிரச்சனை இல்லை. நான் அப்போ என்ன அரசியல் கட்சியோ இல்லை லண்டன்லையும் கனடாவிலையும் போய் உண்டியல் வைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட காசு இருக்கையில் மற்ற என்னோட வந்த கண்டஸ்டன் எல்லாம் முன்னாள் போராளிகளும் மற்றது சாதாரணமாக வேலை செய்கிறதும் மற்றது அந்த என்னென்னு சொல்கிறது அவருடைய வாழ்வாதாரத்தில் பிரச்சனை. இப்போ அவர் ஒரு 5000 ரூபா கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதால் நான் வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் தந்த காசுல கட்டினான். தந்த வரைக்கும் அவ்வளோ கட்டியிருக்கேன். நான் அதில் ஒரு 2.5 லட்சத்துக்கு மேலே இப்போ கையில் காசு மிச்சம் இருக்குது. அதோட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் எங்களுக்கு காசு தேவைப்படும். அதையும் நான் அவர்கிட்ட வேண்டி செலவழிச்சேன்.
மன்னார் வேட்பு மனுவிலிருந்து தவிர்க்கப்பட்டதற்கான காரணம் என்ன?
ராசா என்னென்றால் உண்மையாகவே மன்னாரில் ராசா எங்களுக்கு எங்கண்ட அதாவது தமிழ் பேசுகிற இது வந்து சரியான குறைவு. அதில் என் கண்டஸ்டன் வந்து கன பேர் எனக்கு ரெடியாக இருந்தவ. கடைசி நேரங்களில் நான் என்னோட காசு வருமா இல்லையான்ற ஒரு பிரச்சனை இல்லை. அவ கன பேர் எனக்கு சொன்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 38-40 பேர் டாக்டர் நாங்கள் வேற ஊரில் கேட்கவா சுயேட்சையாக கேட்கவான்னு கேட்டால் நான் சொன்னேன் உங்கள்ட்ட காசு இருந்தா சுயேட்சையாக போட்டு கேளுங்க, என்னோட தர முடியுமாண்டா தரேன். மன்னாரும் அம்பாரையும் அதை தான் காய்ச்சி வச்சிருந்தேன். நான் காசு பிரச்சனை. அப்போ திருகோணமலை கூட நான் என்ன ஒரு சதமும் காசு கொடுக்கல, ஆனால் அவை தாங்களாவே போட்டு கட்டியிருக்கணும். நான் போடுற அந்த பென்ஸ்காரும் திருகோணமலையில் இருந்தான். நீங்கள் யோசிக்க கூடாது, வெசல் அடுத்த தேர்தல் வந்தோடனே வெசல் பென்ஸ் ஆகிட்டு பென்ஸ் அதுக்கு அடுத்தது ஓடி ஆகும். அவன் ஓடி ஒன்று வச்சிருக்கிறான். அவன் சொன்னவன் இதை பென்ஸை தந்துட்டு ஓடி எடுக்க சொல்லி நான் நினைக்கிற மாநசபைக்கு ஓடியில் வருவேன்.
நீங்கள் கூட தனிப்பட்ட பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சுக்கு கோரிக்கைகளை முன்
கொடுத்து நான் பெண் பாராளுமன்றத்தில் சபாநாயகர்கிட்ட கொடுத்து நான். அது தவிர பாராளுமன்றத்திலிருந்து சீனியர் டிஐஜிக்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது. என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பல, நான் கதைக்கிறத விரும்பல, அவைக்கு பெரிய ஒரு தலையடி என்று அவை பல தடவை தங்களுடைய என்ன சொல்ற மீடியா இதில் சொல்லியிருக்கணும். ஸோ நான் சாகிறதுக்கு அவைக்கு சந்தோஷம், ஆனால் அது தமிழ் மக்களுக்கு சந்தோஷமா இல்லைன்றதை பார்க்கணும். ஆனால் அதுக்காண்டி நான் பயப்படலை. நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது வேறு ஒருத்தராலையும் எனக்கு பிரச்சனை வராது. எனக்கு எங்களுடைய சிறுபான்மை இனத்தால தான் பிரச்சனை வரும்.
8 அமர்வுகளில் உங்களுடைய பேச்சு நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது என்று விதிக்கப்பட்டிருக்கிற தடை வந்து உள்ளூராட்சி சபைகளில் நீங்கள் தோற்க வேண்டும் என்பதற்கான திட்டமிடல் என்று எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறீர்கள்?
என்னண்டா அப்போ உங்களுக்கு தெரியும், கடைசியாக நடந்த சில உள்ளூராட்சி சபையில் எங்கண்ட பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட அறிக்கையில் அதில் மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்னு ஒரு பெரிய புத்தகமே இருக்குது. அதை நான் எடுத்து வாசித்து பார்க்கல கல்விக்கு 0.4 4.5 வீதம், யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு 5.4 வீதம். அதை விட விவசாயமோ நீர்ப்பாசனத்துறையோ உள்ளூராட்சியோ ஒன்றுமே இது முக்கியமாக முஸ்லீம் மக்கள் எனக்கு எதிராக என்று சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. முஸ்லீம் மக்களுக்கு வந்து ஸ்பெஷலாக உதாரணத்துக்கு ஒன்றுமே ஒதுக்கப்படையில்லை. அது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் 280 மில்லியன் வடக்கு கிழக்குல நான் நினைக்கிறேன் விவசாய குடும்ப விவசாயம் அல்ல மீன்பிடி குடும்பங்களுடைய இதை மேம்படுத்துறதுக்காண்டி வந்தது. அந்த 250 மில்லியன் எங்கேன்னு தெரியாது. அதை கேட்ட நேரம் அவ சரியாக கஷ்டப்பட்ட வேணி வேறு இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாருண்டு நான் நினைக்கிறேன். நான் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்கள்லையும் பங்கு பெறது கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். என்றால் அமைச்சர் சந்திரசேகர் நான் விரும்ப மாட்டார், நான் வாரது அலையாவே இருந்தால் நான் இன்விடேஷன் வந்திருக்கு 28ஆம் தேதி கிளிநொச்சிக்கு போட்டிருக்கேன் போவேன். ஆனால் நான் கதைக்கிறதையும் கதைக்காத என்றால் இங்கே வெளியால் கதை கேட்கல வழக்கு போடலாம். எங்கே காசு கேட்டால் இவர் கள்ளர் ரெண்டு சொன்னாலும் வழக்கு போடலாம். பாராளுமன்றத்தில் கதைக்கல. ஸோ பாராளுமன்றத்தில் கதைக்காம பண்ணக்கூடிய காரணம் நான் வெளியால் கதைக்கட்டும், அதுக்கு வழக்கில் போடுவோம் என்று நான் கொஞ்சம் அவதானமாக இருப்பேன்.
இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று நீங்க நினைச்சா இதுக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்க?
அப்போ உங்களுக்கே தெரியும் எனக்கு இது வரைக்கும் 25 வழக்கு இருக்குது. நான் நேற்று ரிட் போட வழிகட்டினான். அப்புறம் யோசிச்சு நான் 8 நாள் எழும்பிட்டு வணக்கம் என்று சொல்லி போட்டு இருப்போம் என்று யோசிச்சு நான் என்றால் நான் கதைக்கிறத வைக்க பிடிக்கலைன்னு சொன்னால் அது வெளியால் வரையலான்றதை நான் கட்டாயம் பாராளுமன்ற காட்சி தான் வரணும் இல்லை. நான் கதைக்காத கூட எழுதுவீர்கள் நீங்கள். ஆவே நான் ஏதாவது சொல்ல போறேன்றதை நான் உங்களுக்கே சொல்லியப்ப எங்கள் மக்களுக்கு சில அனுப்பலாமே ஒழிய பாராளுமன்றத்தில் கதைச்சு தான் செய்யணும் இல்லை. பட் என்ன ஒன்று சொல்றேன், பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கிற எல்லா விடயங்களையும் ஆக்ஷன் எடுக்க போறது இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராமநாயக்கம் சொன்ன மாதிரி அவங்க எல்லாரும் உள்ளுக்குள்ள நல்ல நண்பர்கள். அது தெளிவாகவே சொல்றேன் உங்களுக்கு. அது மக்கள் தான் ஏமாற்றப்படுறோம். இதுல நிக்கிற மக்கள்ல இருந்து மைக் பிடிக்கிற ஆட்கள்ல இருந்து எல்லாருமே ஏமாற்றப்படுறோம். உள்ளுக்குள்ள நடக்கிறது வேற, வெளியே நடக்கிறது வேற. அதுகளை கதைச்சிடுவேனோ மைக்கில் என்ற பயம், அவ்வளவுதான். அது என்னென்றால் என்பிபி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாதுன்றதை அவ தான் தீர்மானிக்கணும். அவையை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீர்த்து போன ஆள். அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பை மாத்தைகளையும் அவரைத்தான் தாங்கள் பிரதிநிதியாக, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, ஆனால் அவரைத்தான் பிரதிநிதியாக எடுக்க போயினுமா. அப்படியான நிலையில நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கும் ஊதுபடும்.
அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக ஏறக்குறைய 25 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு வழக்கு அர்ச்சுனா ராமநாதன் பதிவு செய்வாராக இருந்தால் எப்பொழுது இந்த முதலாவது வழக்கை பதிவு செய்ய போகிறீர்கள்? எதற்கு எதிராக பதிவு செய்ய போகிறீர்கள்?
நான் நினைக்கிறேன் அப்ப கணக்க இது, அதாவது தெரியும் உங்களை சுவஸ்திகா அருணலிங்கம் என்றால பற்றி ஒரு வசனம் கூட பாராளுமன்றத்தில் நான் கதைக்கல. ஆனா பிமல் ரத்நாயக்க தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கிற சுவஸ்திகா அருணலிங்கத்தை பற்றி நான் கேவலமாக கதைச்சு நான் கென்சார்ல இருந்து நீக்கணும், கதைக்காத வசனங்களே நீக்கிருக்கணும். பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக என்னால் உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற போட்டு ரிட் எடுக்கவும் என்னால் இயலும். அதுக்கு ஒரு 15-20 லட்சம் செலவழியும். நான் என்னுடைய மக்களோட காசை அதுக்கு நான் செலவழிக்க விரும்பல. நான் வெளியால் கதைப்பேன், அதில் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வழக்குகள் பெரும்பாலும் போடுறதா இருந்தால் முதலாவதாக சபாநாயகருக்கு எதிராக போட்டுக்கணும். 77 நாள் என்ன கதைக்க விடையில பாராளுமன்றத்தில். அது எங்களுடைய 25,000 27,000 மக்களை 77 நாள் குரலை நசிக்கினதுக்கு சமன். அப்பவே போட்டுக்கணும். இந்த வரைக்கும் நான் யாருக்குமே வழக்கு போட்டதில் உங்களுக்கு தெரியும். போடணுமா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் ஆரம்பிக்கணும்.
யாழ்ப்பாணத்தில் எந்தெந்த சபை காசு வேட்புமனு தாக்கல் செய்யும்?
செய்யாதது வந்தப்ப இந்த தீவு பகுதியெல்லாம் செய்யலை. அடுத்தது தென் வலிகாமம் தெற்கும் கிழக்கும் செய்யலை. அதை விட அந்த அவ்வளோதான். வல்லுடுத்துறை நான் ஃபுல் க்ளீன். அது வல்லுடுத்துறை இந்த முறை ரிஜெக்ட் பண்ணப்படவும் மாட்டுது. எனக்கு இது யாழ்ப்பாணத்தில் ஒரு சின்ன சந்தேகம் ஒன்று இருக்கு, ரிஜெக்ட் பண்ணப்படலாம் ஒன்று. ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எங்களுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை, என்னுடைய வேட்பு நிராகரிக்கப்பட்டா, யாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்டா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோட கேட்கிறேன்.
யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளராக உங்களுடைய சட்டத்தரணி gowshalya அவர்களை நியமித்திருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். அவருடைய வதிவிடம் தொடர்பான ஒரு சிக்கல் எழும். ஒருவேளை வெற்றி பெற்றால் அது சவாலுக்கு உட்படுத்தப்படலாம் என்று தெரிந்திருக்கிறது.
சவாலுக்கு உட்படுத்தல அவங்களுக்கு முதல்ல தெரியும் மணிவண்ணனுடைய இதையும் சவாலுக்கு உட்படுத்தினவே. அது கடைசி அந்த இதை சுமந்திரன் அவர்கள் விட்ரோ பண்ணினவர். நான் நினைக்கிறேன் எங்கள்ட்ட இந்த யாழ்ப்பாண நொமினேஷன்ல ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. என்னென்றால் அவள் அது அதுக்குரிய சட்டத்தை தேர்தல் ஆணையாளர்கிட்ட கேட்டு நான். அப்போ அவர் சொல்லியிருக்கார், இந்த சட்டத்தின் ஒரு சரத்தும் சொல்லவில்லை, இந்த இடத்துல பெர்மனண்டாக வசிக்கணும் வதிவிட முகவரி என்று தான் போட்டிருக்கு. அப்போ ரெசிடென்ட் அட்ரஸ் தான் இருக்கு. யாராவது வழக்கு போட்டால் அது சம்பந்தமாக வழக்கு போகும். ஆனால் அந்த வழக்கு முடியறதுக்கு முன்னே gowshalya எம்பி ஆயிடுவா, நான் மாநசபைக்கு வர வேண்டிய நம்பிக்கை இருக்கு. தேசிய மக்கள் சக்தியோட நான் நினைக்கிறேன் என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் நிறைய கதைக்கிறத சொல்றாள். இனிமேல் நான் சொன்னான் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம் என்று சொன்ன அதே வாயால சொன்னான், இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட எந்த தொடர்பும் எனக்கு இருக்காது. ஏனென்றால் அவை என்ன ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். இப்போ கூட செவந்தி அரெஸ்ட் பண்ணல, ஆனால் ராவணா நர்ச்சுனோட ஃபோனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுடைய இலங்கை காவல்துறை திட்டமானதாக இருக்கு. என்பிபியோட நான் நினைக்கிறேன், ஏனென்றால் நான் பாராளுமன்றத்துக்கு போக முன்னும் எனக்கு அனுபவம் குறைவு, போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது. நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பிபி தானே, என்பிபிக்கு எங்களுடைய வாக்களை இந்த முறை உள்ளூராட்சி சபையில் கொடுப்பமா இருந்தால் நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி உலையா இருக்கும் நினைக்கிறேன்.
மாநகர ரிஜெக்ட் பண்ணப்படும்ன்றதுக்கான காரணம் என்ன?
மாநகர சபையில் மேபி ரிஜெக்ட் பண்ணலாம், ஆனால் அந்த அட்ரஸ் பிரச்சனை இல்லையா. இப்போ எங்களுடைய ஃபார்மில் வந்து அந்த என்ன சொல்றது ஐடென்டி கார்டு உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் இருக்கு, மற்றது பர்த் சர்டிஃபிகேட் உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் கொடுத்துருக்கு. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அதால் பெரும்பாலும் 100க்கு 95% ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சாத்தியப்பூர்வம் இருக்கு மாநகர சபையில்.
எந்த சபையில நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு நம்புறீங்க?
நான் நினைக்கிறேன் சாவச்சேரி, அதை விட வலிகாமம், பருத்தித்துறை, வடமராட்சி நான் வெல்லுவேன்னு நினைக்கிறேன். மக்கள் தான் தீர்மானிக்கணும். மக்கள் தீர்ப்பு மாயசன் தீர்ப்பு.
அப்போ மே மாதம் தீர்ப்பு வந்து உங்களுக்கு பாதகமாக வருமானு சொல்லி பேசும்போது அந்த பார்லமெண்ட் உறுப்பினர் பதவி வந்து
எதப்பு இப்படித்தானே? அப்போ நான் கதைக்கிறதா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் கதைக்கணும் இல்லை ஆசா. நான் என்னுடைய சொந்த யூடியூப்லேயே நான் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், அது மக்களுக்கு போகும். நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் தன்னிச்சையா சாதாரண ஒரு கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், வழக்குல நீதிபதி எடுத்த உடனே படாரண்டு 8 உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரைக்கும் நிப்பாட்ட மாட்டார். அதுக்கு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணணும். அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி டிசைட் பண்ணணும் அர்ச்சுனாக்கு எத்தனை நாள் நிப்பாட்டுறேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய விமல் ரத்நாயக எழும்பி சுவஸ்திகா அருள்லிங்கத்தினுடைய பேரை நான் பாவிச்சதா சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் மேலே இருந்து வாசிக்கப்பட்டிருக்கிறது அர்ச்சுனாக்கு 8 நாள் உள்ளூராட்சி தேர்தல்கள் முடியும் வரை கதை தடை என்று. இது உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு சிம்பிளா விளங்கும்.
இதோட உங்களோட விளக்கங்கள் ஏதாவது
ஒரு விளக்கமும் கோரப்படவில்லை. நான் இல்லாத, அதான் சொல்றது, இல்லாத இடத்துல வையக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த இடத்துல இல்லாத நேரத்துல வை இருக்கணும். நான் இருந்து வயதாலும் வழியால வரக்கூடிய மாதிரி செய்திருக்கணும். இது ஒரு தமிழருக்கான ஒரு பெரிய இதென்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க சில பேர் என்ன கடிச்சு கொண்டிருக்கிறீர்கள் பர்சனலா. நான் உங்களுக்கு கொண்டு சொல்றேன் தம்பி, நானும் விட்ரோ பண்ணி போயிட்டா திருப்பியும் நீங்கள் 2009ஆம் ஆண்டு அரசியலுக்குள்ள போயிட்டு இருப்பீங்க. அது உங்களை பொறுத்து. யாரும் எனக்கு அடிக்கிற பிரச்சனை இல்லை. நான் தெளிவாக நான் என்ன சொல்றேன் என்றால், நீங்கள் எனக்கு அடிக்கிறேன்டா எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எல்லாருக்கும் அடிச்சு கொண்டிருக்கீங்க, என்பிபி வின் பண்ணி கொண்டிருக்கு. தயவு செய்து உங்களோட கண்ணை மற்ற பக்கம் திருப்புங்கோ. என்னுடைய பர்சனலா இருந்து அடியுங்கோ. நான் காசு களவெடுத்த, நான் பேங்க்ல காசு இருக்கு, பெரியவளான்ல வீடு கட்டிட்டு அதுகளை அடியுங்கோ, ஒரு பிரச்சனை இல்லை. ஊர்ல சந்திக்காரன் கேட்டா சொல்லுவாங்க. ஆனா இந்த அவங்க ஊர்ல போய் சந்தியில கேளப்பு. ஆனா என்னோட மெர்சிடிஸ் பென்ஸ் லக்ஷ்மன் அவன் நீங்க கேட்கலாம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து தேடி பார்க்கலாம் தானே. அது பயங்கர பெட்ரோல் வர குடிக்குது. நான் ஒன்று சொல்றேன் தெளிவா என்னென்றால், என்ன தாக்குறதை விட்டுட்டு தயவு செய்து தமிழ் மக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுடைய டைமை யூஸ் பண்ணுங்க. நான் நாளைக்கு பாராளுமன்றத்திலிருந்து விலத்தி போயிடுவேன். அப்ப நான் இதுக்கு ஆசைப்பட்டு வரவும் இல்லை. கடைசியா நீங்கள் சுட்டு கொண்டிருந்து மட்டும் எங்கட ஆளை காணின்னு பார்க்காம நீங்கள் அந்த சக்தியை தயவு செய்து தமிழ் மக்களுடைய எதிர்காலம் ஏதாவது பிரயோசனம் படுறதுக்கு செலுத்துங்க. சரி,
மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் முதலமைச்சராக களமிறங்குவீங்க.
நான் நினைக்கிறேன் மாநசபை தேர்தல் அவர் இப்போதைக்கு நடத்த மாட்டினோம். என்று அவர் உள்ளூராட்சி தேர்தலை வச்சு தான் நான் டிசைட் பண்ணிவிட்டேன் மாநசபை நடத்துறதா இல்லையாண்டு. நான் நினைக்கிறேன் என்பிபிக்கு ஒரு பயங்கர தோல்வி ஒன்று வரும். எங்களோட தமிழ் கட்சிகள் இந்த முறை வெல்லும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் தமிழனா தமிழ் கட்சிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆசைப்படுறேன். நானே சொல்லியிருக்கிறேன், கயேந்திரமார் பொன்னம்பலத்துக்கு என்னுடைய யாழ்ப்பாணத்துல என்னுடைய யாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எனக்கு போடப்படுற ஓட்டுகள் அவ்வளவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் அவருடைய வேட்பாளருக்கு போட சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். நான் சில மச்சுகள் முடியும் வரைக்கும் தான் கஷ்டப்படுறேன். மச்சு முடிஞ்சு விசில் ஊதினா பிறகு மச்சை பற்றி ஜோதிச்சு பெரிய அவசரம் இல்லை. விசில் எனக்கு எதிராக ஊதுப்படும், அதில் 100% சந்தேகம் இல்லை எனக்கு. யாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்படும், அது பிரச்சனை இல்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சிக்கு என்னுடைய வாக்கள் அவ்வளவும் யாழ் மாநகர சபைக்கு மட்டும் போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்கான காரணம் இப்ப ஆதரவு தெரிவிப்பதா அது
தமிழ் தேசிய கட்சியில உங்க நீங்க வடிவா பார்த்துட்டுமே எனக்கு பக்கத்துல இருக்கிறவர் நான் ஒரு நாள் கூட பேடா ட்ரீட் பண்ண இல்லை. என்ன நானும் அவர் பக்கத்துல இருக்கேன், வேணுமாடா சப்பாத்தில் அவரை இடிக்கலாம். ஆனா ஒரு நாள் கூட பேட் அந்த அளவுக்கு ஜென்டில்மேன். அதால தான் நான் சொல்றேன் என்றால் அவ என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய தையிட்டி விகார சம்பந்தமான கருத்துக்கள் எனக்கு எதிர்கருத்து இருந்தாலும் என்னோட காணி உரிமையார் இல்லாதால தேசிய மன்றத்துக்குள்ள நான் நினைக்கிறேன் சுமந்திரன் உட்பட ஸ்ரீதரன் எல்லாருமே விலை போனாக்கள். உங்களுக்கு பாத்திரிமைகள் கிட்டத்தட்ட ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருப்பார் ஸ்பீச்சில் தான் என்பிபிக்கு சப்போர்ட் உண்டு பார்த்துனீங்களே. ஆனால் இதுவரைக்கும் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட எங்களோட பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தில் அவர் எதிராக போட்டுட்டு பார்த்து கொண்டு வந்தவர் அர்ச்சுனா அங்கே ஓட் பண்ணுறேன்னு நான் அவருக்கு சார்பாக தான் ஓட் பண்ணினா அவர் சொன்னவர் நீங்கள் எனக்கு தான் ஓட் பண்ணியிருக்கீங்க, நன்றி அப்போ உண்டு. எனக்கு அவரோட தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை. என்னுடைய இதே டிசிசி மீட்டிங்கில் அர்ச்சுனாவை சாவச்சேரியை விட திலத்தினா நல்லமன்னு சொன்னதுக்காக தான் நான் அவரோட கோவப்பட்டிருந்தேன். அவர்கிட்ட சொன்னா அண்ணா எனக்கு சரியான மனம் இப்போ வலிக்குது, நீங்கள் வைத்தியசாலையில் என்ன விட்டு திலத்தினா நல்லமண்டு உங்களோட கஜேந்திரன் சொல்லியிருக்கிறாருன்னா ரைட் அப்படியா நான் கேட்டு பார்க்குறேன்னு சொன்னேன். இப்போதைக்கு இருக்கிற அந்த மாற்று தலைமை என்றதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீதரனுக்கோ சுமந்திரனுக்கோ இந்த வாக்குகளையும் விடக்கூடாதுன்றது என்னுடைய பழிமான வேண்டுகோள்.
எதிர்காலத்தில் அவர்களோட கூட்டி சேர்றது
ஒரு நாளும் கூட்டு சேர போறதில்லை. நான் எப்பவுமே தனி வழியப்பன். நான் இல்லாத இடத்துல வேறு யார் நிக்கணுமன்றதை நான் எதிர்பார்க்கிறேன். மனு தாக்கல் அப்போ யாழ்ப்பாணம் மாநகர சபை நாங்கள் எதிர்பார்த்தத விட டப்புன்னு எனக்கு காசு பிரச்சனையாக இருந்தது. 48 கண்டஸ்டன்ட் போட்டியிடறாங்க, 48 பேர். அவ்வளோ பேர் ஐடென்டி கார்டு அவரோட பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு நேற்று இட்டாவை நித்திரையே இல்லை. நேற்று விடிய 4 மணி தான் படுத்தினா விடிய 7 மணி கிளம்பிட்டேன். 3 மணி தான் நித்திரை உண்டது. எல்லாரும் கால் பண்ணி எல்லா இடமும் போய் சைன் பண்ணி 48 இடத்துக்கு போகிறேன்டா யாழ்ப்பாணத்தில். அதில் 48 பேரும் ஆன்சர் பண்ண நம்ம ஒன்றரை நாளில். அவர் 48 பேர் சொல்லுவோம் ஐடென்டி கார்டு இல்லையேண்டு. இப்போ இந்த அவையை கூட்டிக் கொண்டு ஜேபிட்ட போகணும். மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்த்து நாங்கள் யாழ் மாநகர சபை நாங்கள் பெரும்பாலும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கோம். அதால் நாங்கள் வந்துட்டோம். பாராளுமன்றத்தில் என்ன கதைக்க வேணாம் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதை தாங்களாகவே எதேச்சியாக முடிவெடுத்து தாங்களை சபாநாயகருக்குரிய அதிகாரத்தை பாவிச்சு கதைக்காம விட்டுருக்கணும். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் கதைச்சு தான் வெல்ல முடியல. நான் ரெண்டு காலம் ஆனும் அது எனக்கு மனசால கவலை. ஆனால் முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டது என்னுடைய ரத்த சகோதரங்கள் வெளிநாள் இருக்கிற என்னுடைய சொந்தங்களுக்கு. நான் வரைக்குள்ள கிட்டத்தட்ட 5.5 லட்சம் ரூபா காசு தான் பேங்கில் இருந்தது. அதில் 3 லட்சம் ரூபா ஏற்கனவே நான் என்னோட கார் இது திருத்துறதுக்காண்டி கோட்டேஷன் எடுத்து கொடுத்துட்டு வந்திருந்தேன். ஆனால் இப்போ 2.5 லட்சம் அவ்வளவு 40 லட்சம் 42 லட்சம் ரூபா பெறுமதியான காசும் கட்டி இப்பவும் 2,75,000 ரூபா பொக்கெட்டில் காசு இருக்கின்றால் அது காரணம் என்னுடைய ரத்த சகோதரங்கள். என்னால் முடிஞ்சதை நான் ட்ரை பண்ணினான். முக்கியமாக எல்லாரும் கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி வடக்கையும் தாண்டி, அதாவது யாழ்ப்பாணத்தையும் தாண்டி கிளிநொச்சி முல்லைத்தீவு எல்லா இடமே போட்டுக்கிறோம். எது எது ரிஜெக்ட் ஆகும்னு தெரியாது. மற்றது உள்ளூராட்சி சபை தேர்தல் எங்களுக்கு அனுபவம் இல்லை. சில பேர்ட்ட ஐடென்டி கார்டு, சில பேர்ட்ட பேர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் அதில் பிரச்சனை இருந்தது. அதால் ரிஜெக்ட் பண்ண 100% பெர்ஃபெக்டாக என்னால் செய்யலாம் போயிட்டு. நானும் கல எக்ஸாம் எல்லாம் தோற்றுருக்கேன். நான் ஏ லெவல் கூட செகண்ட் சைடாக என்டர் பண்ணினேன். அதால் தோத்ததை பற்றி நான் பொறி பண்ணல. நான் மச் முடியும் வரைக்கும் தான் வெயிட் பண்ணுறேன். நான் மச் முடிஞ்சு மற்ற பக்கம் விசில் ஊதினா பிறகு மச்சில் என்ன நடந்ததை பற்றி கதைக்கக்கூடாது. அதால் தான் என்னுடைய இது. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண மாநகர சபையில் ஒரு பின்னடைவு இருக்குமென்னு நினைக்கிறேன். எனக்கு வேட்புமனு தாக்கல் செய்யலாம் போனதுக்கு. அது தவிர தீவகங்கள் இருக்கிற மக்களும் என்ன மன்னிக்கணும். நான் இந்த மாநகர சபையை பிடிக்காலும் அதில் ஒரு 500 மில்லியன் 600 மில்லியனாக ஒதுக்கப்படும். மாநகர சபை பிடிக்காலும் நான் மாகாண சபை பிடிக்கும் பட்சத்தில் தீவகத்தில் இருந்தால் நான் ஆரம்பிப்பேன். தீவக மக்களுடைய வழிகளில் தான் நான் ஆரம்பிப்பேன். நான் இந்த முறை வந்த காசுகளை கூட வைத்தியசாலைக்கு தான் கொடுத்துருக்கிறேன். தீவக மக்களும் மற்றது தீவகம் சார்ந்த புலம்பெயர்த்தில் இருக்கிற என்னோட சகோதரங்களும் என்ன மன்னிச்சு கொள்ளணும். நான் அவசரமாக போடுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினாங்க. ஒரு கண்ட ஒரு சபையில் 48, அப்படி 11 சபை கிட்டத்தட்ட பார்த்தா 450 500 பேர் அவையில் போய்ட்டு ஐடென்டி கார்டு அவையில் போய்ட்டு இது பார்க்குறது சரியான கஷ்டம். கொஞ்சம் விடுங்க.
நீங்கள் சார் இல்லை.
ஓ ரைட். அதால் கொஞ்சம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாத்தையுமே போடலாம் இருக்கு. 11 போட்டிருந்தா 11 கிடைச்சிருக்கும். ஆனால் எனக்கு 11 போடல. நான் நினைக்கிறேன் போட்ட 11ல் ஒரு 9 அல்லது 8வது ரிஜெக்ட் பண்ணப்படாமல் இருக்குமென்னு நினைக்கிறேன். மற்ற நாங்கள் சுயேட்சை குழு, நாங்கள் கோடி கோடியாக காசு வச்சிருக்கையில் மக்களோட பணத்தில் இருந்தால் நாங்கள் மக்கள்கிட்ட இருந்தால் ஆரம்பிக்கிறோம். எனவே எனக்கு அது கவலையே இல்லை, ஒரு பொறியும் இல்லை. நான் கண்ணாடி போட்டு அழுறான்னு யோசிக்க கூடாது. நான் கௌசல்யா சொன்னால் let's go உண்டு. அது போட்டுட்டு சரியாக இருந்தால் அது தெரிஞ்ச அப்புறம் அதில் ரெண்டு பொறி பண்ணி கொண்டு கூடாது, அதை கெஞ்சக்கூடாது. நாங்கள் 11:45 கொடுத்த நேரத்தில் கௌசல்யான சிக்னேச்சர் ஒரு இடத்துல இல்லை, படம் எடுத்ததை பற்றி தான் நான் செக் பண்ணி பார்த்தேன்னா ஒரு இடத்துல சிக்னேச்சர் இல்லைன்னு 15 நிமிஷம் இருந்தது. அதில் திரு gowshalya அனுப்பினா திருப்பி கேளுங்க அந்த இடத்துல சைன் பண்ணுறதுக்கு அதை மாட்டேன்னு சொல்லியிருந்தோம். அது வேண்டிய ரூல்ஸ். அதால் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணி, ஐ மீன் நாங்களாவே வந்துட்டோம். ரிஜெக்ட் பண்ணப்பட்டதாக வாசிக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அதில் பெருசாக நியூஸ் எல்லாம் போகிறதுக்கு முன்னே நீங்களே போட்டுருங்கோ. பெரும்பாலும் மாநகர சபையில் gowshalya இந்த முறை நிற்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு. அதால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மற்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே போட்டிருக்கேன். என்னுடைய கட்சிக்கு ஊசி சின்னம் கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் ஏதாவது ஒரு சின்னம் ஒன்று கிடைக்கும். அந்த ஊசி சின்னம் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காண்டி கூட சில பிரதேச சபையில் வந்து மாநகர சபையில் வந்து சுயேட்சைக்கு அரசாங்கம் என்பிபி காசை கொடுத்து சுயேட்சையை 2 3 போட்டிருக்கு. அப்போ அந்த 3 பேரும் ஊசிக்கு அடிபடிக்கணும். விளங்குதா உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் தலைவர் 25 26 நாட்டோட போட்டுட்டவர். நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் பெரிய அரசாங்கத்தோடையும் ஒரு ஊழல் செய்த பெரும் எதிர்கட்சியோடையும் ஊழல் செய்த தமிழ் கட்சியோடையும் ஒரு தனியொருத்தன் என்று அடிபடுறான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வெல்லுவேன். மக்கள் தான் என்ற பலம். வேறு ஏதாவது கேட்குறேன்னா கேளுங்க.
பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் சாவச்சேரி தொகுதியை வின் பண்ணினீங்கள் தானே, இந்த முறை அதே ஆதரவு கிடைக்கும்
இந்த மாதிரி சாவச்சேரி க்ளீனாக போட்டிருக்கு, அதில் ஒன்றுமே நடக்காது. சாவச்சேரி 100% ரிஜெக்ட் பண்ணப்படாது.
போட்டிருக்கிறீங்களா? அதே ஆதரவு உங்களுக்கு இந்த எலெக்ஷனில் கிடைக்குமா?
இருக்கும் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லையா.